நீள வீடு கட்டுவீர், நெடுங்கதவு சாத்துவீர். ஏன் சாத்துறோம்? யாராவது வந்துடக்கூடாதுன்னு, வரக்கூடாதான் வந்துடக்கூடாதுன்னு. இப்ப நீ இறந்து போய் மறுபிறவியில வந்தா உன்னையே வெளியில விட்டு கதவை சாத்திடுவான். அப்ப நீள வீடு கட்டுவீர், நெடுங்கதவு சாத்துவீர், வாழ வேண்டும் என்றலோ மகிழ்ந்திருந்த மாந்தரே. மாடு மக்கள் பெண்டிர் சுற்றம் என்றிருந்த மாந்தர்கள். உங்களுடைய செல்வம், மாடு, மனை, சொந்தக்காரங்க என்று இருக்கிறதா வாழ்க்கைன்னு நினைக்கிறீங்க. நாடு பெற்ற நடுவர் கையில் ஓலை வந்து அழைத்திடில், இந்த நாட்டையே ஆட்டி வைக்கக்கூடிய யமதர்மன் கிட்ட இருந்து ஓலை வந்துருச்சுன்னு வச்சுக்க. நிலையாமை என்ற சிந்தனையை எதற்காக சொன்னார்கள் என்றால், இது நிலையில்லை என்றால் அப்ப எது நிலைங்கிற தேடல் வரும். மனிதனுக்கு அவனுடைய உயிர் நிரந்தரம். அந்த உயிர் முக்தி பேறு அடையுமேயானால் அது முக்காலத்துக்கும் உரிய மூர்த்தமாக விளங்கும் என்று வள்ளல் பெருமான் சொல்லுகிறார். தெய்வத்தமிழ் தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். சித்தர் சிவவாக்கியர் சிந்தனைகளோடு உங்களை மறுபடியும் சந்திப்பதில் மகிழ்ச்சி. பொதுவா ஒரு மனுஷனை பொறுத்த வரைக்கும் அவன் வாழ்க்கையில எட்டக்கூடிய பெரிய பெரிய லட்சியங்கள்ல சொந்தமாக ஒரு வீடு கட்டுவது அப்படிங்கிறத பெரிய கனவாக வைத்திருப்பார். ஒரு வீடு என்பதே எப்படி வாழ வேண்டும் என்பதை சொல்லிக் கொடுக்கிற இடம் என்பதனாலே வீட்டுக்கு அவ்வளவு முக்கியத்துவம் உண்டு. முதல்ல படி இருக்கும். ஏன் படி இருக்கு? வாழ்க்கையில முதல்ல படி, அதுக்காக படி இருக்கும். அப்புறம் நடந்து போகிற தொலைவு ஒன்று இருக்கும், அதுக்கு நடைவாசல்னு பேரு. ஏன் நடைவாசல்னு பேருனா, நீ படித்தால் போதாது, படித்தது போல் நட என்று சொல்வதற்காக நடைவாசல். அதுக்கப்புறம் நிலைவாசல் கொஞ்சம் உயரமா இருக்கும். ஏன் நிலைவாசல் உயரமாக வைத்தார்கள் என்றால், படித்து படித்தது போல் நடந்து உன் நிலையிலே உயர வேண்டும் என்பதற்காக நிலைவாசலை உயரமாக வைத்தார். அதுக்கப்புறம் போனீங்கன்னா கூடம்னு ஒரு பகுதி இருக்கும். அது ஏன் கூடம்னு பேரு? படி, படித்தது போல் நட, உன் நிலை உயரும். அது போலவே நிலையில் உயர்ந்தவர்களோடு கூடி வாழ வேண்டும் என்பதற்காக கூடம். அப்புறம் முற்றம்னு ஒரு பகுதி. என்ன பொருள்? இப்படி முறைப்படி வாழ்ந்தால் வாழ்க்கை நல்ல விதமாக முற்று பெறும் என்பதனால் முற்றம். அதுக்கப்புறம் தான் வீடே தொடங்குது. வாழுகிற வீடே அதுக்கப்புறம் தான் தொடங்குது. என்ன பொருள் என்றால், இப்படி வாழ்க்கை நல்ல விதமாக முற்று பெற்றால் உனக்கு வீடு பேறு கிடைக்கும் என்பதனால் வீட்டினுடைய அமைப்பிலேயே வாழ்க்கை முறையை பெரியவர்கள் வைத்தார். இப்ப சித்தர்கள் என்ன பண்றாங்க, டேய், நீ வீடெல்லாம் கட்டுற, அதன்படி வாழறியாங்கிறது அடுத்தது. ஆனால் நீ உன்னுடைய வீடு உன்னுடைய வீடுன்னு நினைக்கிறியே, நீ உன் உயிர் போய் மறுபிறவி எடுத்து ஒரு ஐம்பது வருஷத்துக்கு அப்புறம் போன ஜென்மத்துல நான் கட்டின வீடுன்னு சொல்லி வந்தீங்கன்னா யாராவது உள்ள விடுவாங்களா? நியாயமான கேள்விதானே. நீள வீடு கட்டுவீர், நெடுங்கதவு சாத்துவீர். ஏன் சாத்துறோம்? யாராவது வந்துடக்கூடாதுன்னு, வரக்கூடாதோ வந்துடக்கூடாதுன்னு. இப்ப நீ இறந்து போய் மறுபிறவியில வந்தா உன்னையே வெளியில விட்டு கதவை சாத்திடுவான். அப்ப நீள வீடு கட்டுவீர், நெடுங்கதவு சாத்துறீர், வாழ வேண்டும் என்றலோ மகிழ்ந்திருந்த மாந்தரே. இந்த வீட்டுல நம்ம நிம்மதியா வாழலாம்னு நினைக்கிறீங்க. காலன் ஓலை வந்த போது யமதர்மன் ஓலை வந்துருச்சுன்னா கையகன்று நிற்பீரே. உங்களுக்கு அந்த வீட்டுக்கும் சம்பந்தம் இல்லாம உங்க கை அகன்று போய்விடும். ஆழமுண்ட கண்டர் பாதம் அம்மை பாதம் உண்மையே அப்படிங்கிறார் சிவவாக்கியர். என்ன பொருள் இதற்கு என்றால், நீ உனக்குரிய வீட்டை உருவாக்கு, ஆனால் இது சதம் என்று நினைக்காது. பட்டினச்சாமிகள் சொல்வார் இல்லையா, ஊரும் சதமல்ல உற்றார் சதமல்ல பேரும் சதமல்லன்னு சொன்ன மாதிரி இதுதான் நிலையானது என்று கருதி கொண்டிருக்காதே. இது உன்னுடைய நிரந்தரமான வாசஸ்தலம் அல்ல. இறைவனுடைய திருவடிகள் தான் நீ நிரந்தரமாக தங்கக்கூடிய இடம். எனவே வீட்டை எதற்கு நீ கருவியாக்க வேண்டும் என்றால் அந்த வீடு பேற்றை அடைவதற்கு கருவியாக இந்த வீட்டை நினைக்க வேண்டுமே தவிர இதுதான் உன்னுடைய இடம் என்று கருதாதே என்று சிவவாக்கியர் சொல்லுகிறார். நீள வீடு கட்டுவீர், நெடுங்கதவு சாத்துறீர், வாழ வேண்டும் என்றலோ மகிழ்ந்திருந்த மாந்தரே, காலன் ஓலை வந்த போது கையகன்று நிற்பீரே, ஆழமுண்ட கண்டர் பாதம் அம்மை பாதம் உண்மையே என்று சொல்லுகிறார். இதை ஒரு இடத்துல மட்டும் செய்தா போ சொன்னா மா கேட்க மாட்டான்னு அவருக்கு தெரியும். பல இடங்கள்ல அதை வலியுறுத்துகிறார். நீங்க வீடு கட்டிட்டு ஒரு கிரகப்பிரவேசம் வச்சு எல்லாரையும் கூப்பிட்டு சாப்பாடு போடுவோம். அப்புறம் எப்படி கட்டுனீங்கன்னா ஆயிரம் கதை சொல்லுவோம். அதுல பாதி பொய்யா இருக்கும், பாதி மெய்யா இருக்கும். ஊரை சுத்தி கடன் வாங்கியிருப்பான், பரம்பரை சொத்துன்னு சொல்லுவான் இல்லையா? இவ்வளவோ அதுல இடக்கரடக்கல் இருக்கும். வீடெடுத்து வேள்வி செய்து மெய்யினோடு பொய்யுமாயினர். மெய்யும் பொய்யும் கலந்து கட்டி அடிப்ப. வீடு கட்டி வேள்வி செய்து மெய்யினோடு பொய்யுமாய் மாடு மக்கள் பெண்டிர் சுற்றம் என்றிருந்த மாந்தர்கள். உங்களுடைய செல்வம், மாடு, மனை, சொந்தக்காரங்க என்று இருக்கிறதா வாழ்க்கைன்னு நினைக்கிறீங்க. நாடு பெற்ற நடுவர் கையில் ஓலை வந்து அழைத்திடில் இந்த நாட்டையே ஆட்டி வைக்கக்கூடிய யமதர்மன் கிட்ட இருந்து ஓலை வந்துருச்சுன்னு வச்சுக்க, ஓடு பெற்ற அவ்விலை பெறாது காணும் உடலமேன்னாரு. என்ன வேடிக்கைன்னா, வீட்டுக்கு ஓடு வைக்கிற போது இருக்கிறதுலயே ரொம்ப விலை உயர்ந்த ஓடா கொண்டு வந்து இறக்குவானாம். ஆனா அந்த காலத்துல வீட்டுக்கு ஓடுதானே போடுவாங்க அதிகபட்சமா. அப்ப ஓடு பெற்ற அவ்விலை பெறாது காணும் உடலமேன்னார். அந்த ஓட்டுக்கு நீ என்ன விலை கொடுத்து நோட்டை கொடுத்து வாங்கிட்டு வந்தியோ அந்த விலை கூட உன் உடம்புக்கு கிடையாதுடா. அதனால் இதை நிலை என்று சாஸ்வதம் என்று நினைத்து கொண்டிராமல் இந்த மண்ணில் இனி பிறவாத பெருநெறியை அடைவதற்கு இறைவனை எப்படியெல்லாம் அணுக வேண்டும் யோசிக்கணுமே தவிர, இது என்னுடைய வீடு என்னுடைய சுற்றம் அப்படிங்கிற அந்த இருமாப்பில் இருந்து விடாதே என்கிறார். இந்த ரெண்டு பாடல்களுமே இந்த சிந்தனையை திரும்ப திரும்ப நமக்கு வலியுறுத்துகின்றன. இந்த முதல் பாட்டு பார்த்தோம் இல்லையா, நீள வீடு கட்டுவீர் நெடுங்கதவு சாத்துறீர் வாழ வேண்டும் என்றலோ மகிழ்ந்திருந்த மாந்தரே காலன் ஓலை வந்த போது கையகன்று நிற்பீரே ஆலமுண்ட கண்டர் பாதம் அம்மை பாதம் உண்மையேன்னவரு அதே தாக்கத்தோடு சொல்லுகிறார். வீடு எடுத்து வேள்வி செய்து மெய்யினோடு பொய்யுமாய். இந்த மெய்யினோடு பொய்யுமாய் என்கிற பிரயோகம் ரொம்ப அழகான பிரயோகம். அபிராமி அந்தாதியில அபிராமி பற்ற கூட சொல்லுவார், இல்லாமை சொல்லி இழிவுபட்டு ஒருவர் தம்பால் போய் நிக்கிறாங்க இல்லையா, அப்ப என்ன சொல்லுவாங்களாம், ஐயன் அளந்த படி இரு நாழி கொண்டு அண்டமெல்லாம் உய்ய அறம் செய்யும் உன்னையும் பாடி, அந்த அம்பிகையை பாடிய வாயால் பொய்யும் மெய்யும் இயம்ப வைத்தாய் இதுவோ உன்றன் மெய்யருளேன்னார். அந்த பொய் என்னன்னா அந்த கஞ்ச பயலை பார்த்து நீ பெரிய வள்ளல்னு சொல்றது, மெய் என்னன்னா நான் வறுமையில இருக்கேன்னு அவர் சொல்றது. அதான் பொய்யும் மெய்யும். அதை ரொம்ப அழகா சிவவாக்கியர் வீடு கட்டுகிற இடத்துல வந்து ஆயிரம் பொய் சொல்லுவாங்கிறத சொல்றார். வீடெடுத்து வேள்வி செய்து மெய்யினோடு பொய்யுமாய் மாடு மக்கள் பெண்டிர் சுற்றம் என்றிருக்கும் மாந்தர்கள் ஓ நாடு பெற்ற நடுவர் கையில் ஓலை வந்து அழைத்திடில் ஓடு பெற்ற அவ்விலை பெறாது காணும் உடலமே. இப்போ இதை கொஞ்சம் விரிவா யோசிக்கணும். உயிர், உயிருக்கு காவலாக ஒரு கூடு, இந்த கூடு வாழ்வதற்கு என்று ஒரு வீடு. அப்ப நம்ம என்ன பண்றோம், இந்த வீடு நிலைன்னு நினைக்கிறோம். அந்த வீடும் நிலை அல்ல, இந்த உயிர் தங்குகிற கூடும் நிலை அல்ல. எது நிரந்தரமானது? உயிர் தான் நிரந்தரமானது. ஏன் பல பிறவிகளை எடுத்தெடுத்து வந்தது உயிர் தான், உடல் அல்ல.
ஆனா யாராவது இறந்து போயிட்டா உயிர் போயிடுச்சுன்னு சொல்றோமே தவிர உடல் போயிடுச்சுங்கிறது தான் உண்மை. அந்த உடல் போய்விட்டது, உயிர் இருக்கிறது. அப்போ உயிர், உயிரை காக்க ஒரு கூடு, அந்த கூடு வாழ ஒரு வீடு, இவை எல்லாமே இந்த மற்ற இரண்டும் பிம்பங்கள். உயிர்தான் நிலையானது, உயிர்தான் உண்மையானது, உயிர்தான் நிரந்தரமானது. இந்த உயிர்தான் பரப்பரம்பொருளுடைய திருவடியிலே கலக்கக்கூடியது, அந்த பராபரையினுடைய திருவருளை பெறக்கூடியது. இந்த பெருமையெல்லாம் யாருக்கு உண்டு என்றால் உயிருக்கு உண்டு. ஆனால் நிலையில்லாத ஒன்றை நிலை என்று நினைக்கக்கூடிய மனிதர்கள், இவன் ஒரு சில குறுகிய காலம்தான் ஒரு வீட்டில் வாழப்போகிறான், நூத்தி இருபது வருஷமே இருக்கட்டுமே, காலக்கணக்கில் அது ரொம்ப சின்ன காலகட்டம் தான். அப்போ அதற்கென்று இவ்வளவு சிரமப்பட்டு இது என்னுடையது என்று அகங்காரப்பட்டு ஆணவப்பட்டு பிறருடைய கண்கள்ல விழுந்து வாயில விழுந்து, அப்ப நிலை பெறாத ஒன்றை நிலை என்று நினைக்கக்கூடிய மனப்பாங்கை மாற்றுவது என்பது சித்தர்களுடைய இயல்பு. எனவே மனிதன் எதையெல்லாம் தன்னுடையது என்று எண்ணுகிறானோ அதையெல்லாம் உன்னுடையது அல்ல என்று உணர்த்தக்கூடிய பாங்கினை முன்மொழியக்கூடியவர்களாக சித்தர் பெருமக்கள் நிலையாமை என்கிற சிந்தனையை சொன்னார்கள். நிலையாமை என்ற சிந்தனையை எதற்காக சொன்னார்கள் என்றால், இது நிலையில்லை என்றால் அப்ப எது நிலைங்கிற தேடல் வரும். மனிதனுக்கு அவனுடைய உயிர் நிரந்தரம். அந்த உயிர் முக்தி பேறு அடையுமேயானால் அது முக்காலத்துக்கும் உரிய மூர்த்தமாக விளங்கும் என்று வள்ளல் பெருமான் சொல்லுகிறார். எனவே சித்தர் சிவவாக்கியர் இந்த உலக வாழ்க்கையில் இது என்னுடையது என்கிற எண்ணத்தை உடைக்கிற விதமாக பாடல்களை அருளுகிறார். தொடர்ந்து அவருடைய பாடல்களை நாம் சிந்திப்போம்.